Hey guys, welcome back Ganesh. இந்த வீடியோவில் பொங்கலுக்காக செய்யப்பட்ட சில சீரும் சிறப்புமிக்க காமெடிகளை பார்க்கலாம். ஸோ ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். யாருங்க அந்த மேடம் தெருவுக்கே ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே போறாங்க?
பகவதி பாபா காங்கிரேட் பாபா காங்கிரேட்.
மற்ற காலேஜ் ஃபங்க்ஷன்லாம் பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது, நம்ம காலேஜ் மட்டும் ஏன் அப்படி? ஆஃபீஸில் பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குமே, அதோ தொங்குது இல்லைங்களா, அதான் செலிப்ரேஷன்.
It's my life, it's now or never.
என்ன காலேஜுக்கு வேட்டி சட்டையோட வர சொன்னா இப்படி வந்து அது பாலத்தோட பறந்துருச்சுங்க. யாருங்க அது படிச்ச பிள்ளையெல்லாம் கூட்டு வந்து கோலம் போட சொன்னது? ஆமாம்மா, கெட்டியமா இருக்குமா பிடிச்சிங்க, இல்லைன்னா காலி தான். பொங்கலுக்கு ஊருக்கு போனோம்னா எங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேற.
நதுதனா திரணனா.
அந்த பொங்கல் நெருப்புலையோ இல்லை தண்ணியிலையோ பொங்கலா, இவங்க கத்துறதுக்கு பயந்து பொங்கின்னு வருது. பொங்கல் செலிப்ரேஷன்ல உங்களுடைய பங்கு என்ன?
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
பொங்கலுக்கு கோலம் போட சொன்னா Chrome tab, incognito tab, dueling ஆப்பெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அவங்க அவங்களோட கோல திறமைகளை காட்டுங்கன்னா அப்படியே பார்த்துட்டு போனா என்னது இது?
ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன்.
கொப்பம்பட்டி இப்படி வர டூரிஸ்ட்லாம் ஒன்று ஒன்றா முழுங்கிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்து பார்க்கறதுக்கு என்ன இருக்கும்? Student seat properly. அவங்க வீட்டில் ஒரு குட்டி டெய்லர் உருவாகிக்கிட்டு இருக்காங்க, அது இங்க இருந்தே தெரியுமே. சார் விஷயம் டாப் சீக்ரெட்டு, நம்ம ஊர் லோக்கல் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துருச்சு. பொண்ணு மாதிரி நடந்து போமான்னா கரப்பாம்பூச்சி மாதிரி போயினுக்குறாங்க.
பொண்ணு மாதிரி.
எப்பவும் கூடவே இருப்பல்ல, மில்லி மீட்டர் கூட தள்ளி போக மாட்டேன்.
有人。
கடல் தண்ணியில் கால் கழுவிட்டு போனால் போகிறதுக்குள்ள மண்ணாயிருதுன்னு கவரில் பிடிச்சிட்டு வந்து கழுவுறாங்க. நீங்களே தேடி சென்ற வாழ்க்கை தானே சார், அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
லிரிக்ஸ் தெரியுதா இல்லையா? மைக்கு கிடைச்சோடனே அவர் பாடுற கான்ஃபிடென்ட் நான் பாராட்டுறேன்.
ஒரு பூ எடுத்து ஒரு சிலை கட்டு ஒரு
கீர் பைக்கில் போய்கிட்டு மசாலா போகிறவரை நான் இங்கே தான் பார்க்குறேன். ஃபோட்டோகிராஃபர் சிரிங்க சிரிங்கன்னு சொன்னால் சிரிக்கிறதே இல்லை, அதை கைவசம் டூல்ஸை கொண்டு வந்துட்டாரு. ஏங்க அவரை போட்டு திட்டுறீங்க? அஞ்சரை பெட்டி கெட்டக்கூடாதுன்னு எடுத்து உள்ள வச்சிருப்பாரு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் எங்களோட திறமையை பார்க்கணுமே.
என்ன ஆட்டன்றீங்க? இத்துணுண்டு ஓட்டம் இருந்ததுன்னா ஆடியே உள்ள பூந்து போயிடுவாரு. போட்டோவுக்கு போஸ் கொடுங்கன்னு உடனே தென்னை மரத்தை நோக்கி ஓடுறாங்க. அங்க பாருங்க தாத்தா காட்டுற திறமைய. காதலிக்கும் போது அவள் துணை, கலட்டி விட்டதுக்கு அப்புறம் எம்பெருமான் தான். இங்க பஸ்ல பாட்டை போட்டு என்ஜாய் பண்ணா அங்க ஒரு கன்சர்ட்டே நடக்குது. கேமரா எடுக்காதீங்க உள்ள வைங்கன்னா ஹாய் சொல்றாங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுறாருங்க. சரி, தன்னோட குரல் வளத்தை வீட்டுக்கிட்ட காட்டலான்னு பார்த்தா ஜிம்மில் சுத்திய தூக்க முடியாம தூக்க அந்த அம்மா வந்து அசால்ட்டா தூக்கிட்டாங்க. டோண்டு பேண்டை பார்த்தா அம்மா ஏன்டா கீஞ்ச பேண்டை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற போய் மாத்தின்னு வான்னு சண்டை போடுறாங்க.
இப்ப மாத்த முடியுமா முடியாதா?
ஒரு பொம்மை கார் வாங்குறதுக்கு நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஒர்க் ஃப்ரம் ஹோமாங்க? இல்லை இல்லை, ஒர்க் ஃப்ரம் கோயில். கேமிங் ரூமை செட்டப் பண்ணி பார்த்துருக்குறேன், ஆனால் பாத்ரூமை செட்டப் பண்ணி இங்கே தான் பார்க்குறேன். பாண்டிச்சேரியில் டைனோசர் பூந்துருச்சாங்க, பயப்பட வேணாம், இவர் இருக்க வரைக்கும் எந்த கவலையும் இல்லை. அதே பாதி சப்பாத்தியும் கூட குருமாவும் வேணும் ஆடியே சொல்றாரு. மனப்பாடம் பண்ணிட்டு போன ஸ்டெப்பு வேற, அங்க போட்ட ஸ்டெப்பு வேற.
ಆರಕ್ಕೆ ಒಂದ್ಸಾರಿ, ಏಳಕ್ಕೆ ಒಂದ್ಸಾರಿ, ಹತ್ತು ಗಂಟೆಗೆ ಮುಂಚೆ ಒಂದ್ಸಾರಿ.
கேமரா ஆன்ல இருக்குதுன்னா ஏதாச்சும் ஒன்றத்தை பண்ணுங்க. அவங்களோட மேக்கப் டைலாக் டெலிவரிலாம் விடுங்க, கடைசியில் ஒரு ஜோக் ஒன்று போட்டாங்க பாருங்க.
ஆனா எனக்கு அருவா செய்யவே தெரியும். ஏன்னா எங்க அப்பா அருவா கடையில வேலை பார்த்தாரு.
இட்லியும் மட்டன் குழம்பு வச்சிருக்கேன் வாங்கன்னு ஒய்ஃப் ஆசையாக கூப்பிட இந்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கல.
இட்லி மட்டன் குழம்பு செஞ்சதே நான் தான். செஞ்சது மட்டும் பத்தாது, சர்வும் பண்ணணும்.
அமெரிக்காவில் கரண்ட் போனால் கரண்ட்டுக்கார கூப்பிடுவாங்க, ஜப்பானில் கரண்ட் போனால் வத்தக்கார கூப்பிடுவாங்கன்னு இந்தியாவுக்கு ஒரு காமெடி போட்டாங்க பாருங்க.
ஆனா நம்ம நாட்டுல கரண்ட் போச்சுன்னா நாம பக்கத்து வீட்டுல தான் செக் பண்ணுவோம். உங்க வீட்டுல கரண்ட் இருக்கா?
உங்ககிட்ட வந்து தேனாம்பேட்டைக்கு அட்ரஸ் கேட்டது ஒரு குத்தமா? சரியான தைரியங்க. டிராஃபிக் போலீஸ்கார் பக்கத்துலேயே போயிட்டு விஎஃப்எக்ஸ் போட்டு காட்டுறாரு. சார் சார் அந்த சிறுத்தையை கொஞ்சம் பாதுகாப்பாக வைங்க சார், ஊருக்குள்ள பூந்துற போது. என்ன ஆட்டன்றீங்க? தலைமுடி தான் நரைச்சிருக்குது, தலைவர்னு ஃபார்ம்ல இருக்கிறாரு. லிப்ஸிங்லாம் ஓகேங்க, ஆனால் முடிஞ்ச டைலாக்கு மூணு மணி நேரம் வாய்ஸ் கொடுக்குறாரு.
சூர்யா கூட ஏழு கெட்டப்பு தாங்க போட்டிருப்பாரு, இவர் பதினாறு கெட்டப்பு போடுறாரு ஒரு ரீல்ஸுக்கு. ஆடுறதோட மட்டும் இல்லாம ஃபேஸ் ரியாக்ஷனையும் அள்ளி கொடுக்குறாங்க பாட்டி. ஆனாலும் நீங்க இவ்வளவு பெரிய ட்ரெயினை குறுக்க எடுத்துட்டு வரக்கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரீல்ஸ் எடுக்கிறீங்களா, ஒரு சில மிஸ்டேக்லாம் இருக்குது. பை கொடுக்குற ஒரு செகண்ட் கொடுக்குறது இதெல்லாம் வேணாங்க. நீங்க நாடகம் பார்த்து கெட்டு போறது இல்லாம அவனையும் சேர்த்து கெடுத்து வச்சிருக்கிறீங்க. எல்லாரும் ஒரு வழியில போனா அவர் மட்டும் தனி வழியை பிடிச்சிட்டு போவார். அவர் இன்ஸ்டாகிராம ஒரு ஆளுன்னு நினைச்சு ப்ரொபோஸ் பண்ணுகிறாருங்க.
இன்ஸ்டாகிராமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? என்கிட்ட சண்டை போடுறது.
ரெண்டு பேரும் மோட்டிவேஷன் கொடுக்க அக்கா கம்பியை பிடிச்சி தூக்கினாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது சாப்பிட அப்படின்னா கனவுல எழுப்புறாங்கன்னு நினைச்சு திருப்பி படுத்து தூங்குறாரு. இந்த காஸ்டியூம்ல போனா ஊருன்னா ஊரு, எலான் மஸ்கே வந்தாலும் இறங்கி நின்று பார்த்துட்டு போவாருங்க. மற்ற நேரம்லாம் எப்படின்னு தெரியலங்க. நாங்களாம் எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே கல்யாணத்தை முடிச்சிருவோம். காசு கேட்கறவங்க கிட்ட தப்பிக்கிறதுக்கு தூங்குற மாதிரி நடிச்சா அம்மா தனியா எல்லா வேலையும் செய்யறத பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. கூட போய் உதவி செய்ய போறீங்க தானே? இல்ல இதுக்கப்புறம் பார்க்கவே போறதில்ல. ஒரே சமயத்துல பத்து பதினஞ்சு பிரேக்கப் அட்டாக் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
யாரோ கூடவே வருவான், யாரோ பாதியில் போவான், அவன் யாரு யாரோ நம்ம கையில்.
அவ்வளோதான் சார். அவ்வளோ அப்படியே வந்தீங்கன்னா சி பிளாக்ல இருந்து ஏ பிளாக் வந்துடலாம். எல்லாரையும் வித்தியாசமான கெட்டப்ல தான் வர சொன்னது, அதுக்குன்னு இவ்வளவு வித்தியாசமா கிடையாது. கை கழுவ வந்தா காண இருக்குது, சிங்க காணாங்க. எப்படி ஒருத்தவங்க மேக்கப் பண்றது கிடைச்சா கல்யாணத்துல பல லட்சத்தை மிச்சம் பண்ணலாங்க. வயல்ல இருக்கிற பயிரை சேதப்படுத்தாம நடக்கும் சீன முறை. கேமராமேனுக்கு ஒன்றும் ஆகாதே, அது கேமரா விட்டு தள்ளி போயிட்டாங்கல்ல, அதான் எஃபெக்ட் வேலை செய்யல. அவர் கேர்ள் ஃப்ரெண்டோட ஏதோ ஒரு ரீல்ஸ் போட போறாருன்னு பார்த்தா இது எந்த விதத்துல சேர்க்க? அப்பா ஆபீஸ் போனதுக்கு அப்புறம் அம்மாவும் மகனும் சேர்ந்து என்ன பண்ணுவீங்க?
ஏங்க பொங்கலுக்கு மாடை வரைய சொன்னா அவங்க என்ன காட்டு பண்ணிலாம் வரைஞ்சுன்னுக்குறாங்க? சார் யாரு சார் இப்படி கழட்டி விட்டு போறது? பாவம் எவ்வளவு ஃபீல் பண்றாங்க தெரியுமா?
தெரியும்ல சாமி, தெரியும்ல சாமி, தெரியும்ல சாமி, தெரியும்ல சாமி, தெரியும்ல.
பாட்டு திறமையை காட்டணும், நீங்களே காட்டிட்டு போங்க.
ஏய் வளையோசே சலசலன்னு கலகல கலன்னு சலசலன்னு கவிதை.
சார் போனை வச்சுட்டு போறீங்க சார். அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் தாங்க அப்படியே தத்ரூபமா நடிக்கிறாரு.
ஹேமா டிசவுசா.
ஹேமா கசமுசாவா?
டிசவுசா.
வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.